தரம் ஆறில் கல்வி கற்கும் சிறுவனொருவன் சிறுவர் தினத்தினை கொண்டாடுவதற்காக பாடசாலைக்கு கசிப்பு கொண்டு சென்ற சம்பவம் இலங்கையின் கல்விச் சமூகத்திடையே பெரும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருவதாவது, இலங்கையின் திசமாகரகம பகுதியிலுள்ள பாடசாலையினைச் சேர்ந்த தரம் ஆறில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் சிறுவர் தினத்தினை கொண்டாடுவதற்காக கசிப்பினை பாடசாலை வளவிற்குள் கொண்டு வந்து மறைத்து வைத்திருந்தார். அத்துடன் தனது இரண்டு நண்பர்களிடம் பைட்ஸ் வாங்குவதற்கு பணம் கொண்டு வரும்படியும் கூறியுள்ளார். பாடசாலை வளாகத்துக்குள் குறித்த மாணவன் கசிப்பு கொண்டு வந்து மறைத்து வைத்திருந்ததனை வேறு இரண்டு மாணவர்கள் பாடசாலை அதிபருக்கு தெரியப்படுத்தியிருந்தனர். இதனைத் தொடர்ந்து பாடசாலை அதிபர் குறித்த விடயம் தொடர்பாக போலீசாருக்கு தெரியப்படுத்த போலீசார் குறித்த மாணவர்களை போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று மேலதிக விசாரணைகளை முடுக்கிவிட்டனர். போலீஸ் விசாரணையின் பொழுது சில தகவல்கள் வெளிவந்திருக்கின்றன. கசிப்பு கொண்டு வந்த மாணவனின் பெற்றோர்கள் நீண்ட காலமாக பிரிந்து வாழ்கின்றார்கள் என்பதுடன் குறித்த சிறுவன் தனது பாட்டன் பாட்டியுடன் வசித்து வருகின்றார் என்பது தெரிய வந்திருக்கின்றது.